ஏ கொய்யா பழத்தை புடுங்கட்டுமா, மாம்பழத்தை புடுங்கட்டுமா? ஆத்தாடி சூப்பர் பிகரியா. அப்படியே போடு.
கொய்யா பழத்தை புடுங்கட்டுமா, மாம்பழத்தை புடுங்கட்டுமா, சொல்லுங்க மசுரு மகன்னு, என் மருமகன்னு, சொல்லுங்க மருமகன்னு.
ஆமா, ஏ கொய்யா பழத்தை புடுங்க வேணாம், மாம்பழத்தை புடுங்க வேணாம்.
வேற எந்த பழத்தை புடுங்க சொல்ற?
நீ கொய்யா பழத்தையும் புடுங்க வேணாம், மாம்பழத்தையும் புடுங்க வேணாம்.
வேற
இன்னைக்கு ராத்திரி என் பழத்தை புடுங்கினா போதும், என் பழத்தை புடுங்கினா போதும். போரு அப்படியே
கம்மஞ்சோறு பொங்கட்டுமா, சோளச்சோறு பொங்கட்டுமா, சோளச்சோறு பொங்கட்டுமா, கம்மஞ்சோறு பொங்கட்டுமா, சொல்லுங்க மருமகன்னு, என் மருமகனே, சொல்லுங்க மருமகன்னு.
போடு. இந்த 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 ஏ இந்த போடு இந்த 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 ஏ கம்மஞ்சோறு வேணாம் மாமி, சோளச்சோறு வேணாம் மாமி, உங்களோட தயிர் சோறு போதும் மாமி, உங்களோட தயிர் சோறு போதும் மாமி.
வேற உனக்கு என்ன
அப்படியே ஆகா சூப்பரியா. படு இந்த படு இந்த
வெட்டிக்காரி என்ன வரணும்னு புரட்டி அடிக்கிறீல்ல, என்னமா தானா?
என்ன பண்ணாலும் பரட்டுவேன், உனைய உனைய கூட பரட்டுவேன்.
இப்போ ஒரு வரி வர்றேன், நல்லா திறமையான பெட்டிக்காரனா புரட்டி பாடி பார்ப்போம்.
பாரு.
உண்மைதானா?
ஆமா,
நல்ல புருஷன்ட்ட போகட்டுமா, கள்ள புருஷன்ட்ட போகட்டுமா,
இந்த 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 இந்த
நல்ல புருஷன்ட்ட போகட்டுமா, கள்ள புருஷன்ட்ட போகட்டுமா, சொல்லுங்க மருமகன்னே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
நீ கள்ள புருஷன்டே போக வேணா, நல்ல புருஷன்டே போக வேணா.
வேற யார்கிட்ட போறது?
இன்னைக்கு ராத்திரி தாளக்காரன் கூட போனா போதும், இன்னைக்கு ராத்திரி தாளக்காரன் கூட போனா போதும். அப்படியே போட இந்த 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 சூப்பரியா. அப்படி இந்த போடு இந்த போடு இந்த.
சரி, தாளகாரன் கூட போறேன். அவன் ரொம்ப ஆர்வமா.
வாத்தியாரையா, இந்த பொண்ணை தானே நேற்று போனோம் அதுக்கு அவங்க ஊருக்கு பரிசை போடுறதுக்கு.
சொல்லுங்க மாப்பிள்ள. எதுக்கு? ஆமா போனேன். உனக்கு.
ஆமா
ஆமா உனக்கு பாத்து.
மாண்புமிகு மரியாதைக்குரிய எனது மைத்தான் எம்கேஆர் அவர்களோடு அவர் தலைமையில காலையில ஆறே முக்கால் மணிக்கு முருகனுக்கும் வள்ளிக்கு கல்யாணம் முடிஞ்ச
சரி,
சரி,
பத்து நிமிஷத்துல எனக்கு அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்க.
உனக்கு இவளுக்கு கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
இங்க என்னை கட்டிக்கிறீங்களா?
உண்மையிலே பொண்ணு அழகா இருக்கா பாருங்க, எல்லாரும் பாருங்க.
என்ன ஏடா ஓய போங்கிற என்னை கட்டி நீ தக தெரிய போற. சரி வாத்தியார, நீ நீங்க சொன்னது மாதிரி இவன்ட்டே போறேன்.
ஆஹா, இப்படி ஒரு பிள்ளையா? சரி போய்
இவங்கிட்ட போய் எப்படி இது ஒண்ணு கேட்குறேன்.
எப்படி?
பெர்ஃபார்மன்ஸ்.
ஆமா ஆமா
குப்பரக்க படுக்கட்டுமா, அட்டாஞ்சாச்சு படுக்கட்டுமா, குப்பரக்க படுக்கட்டுமா, ஒரு சாச்சு படுக்கட்டுமா, சொல்லுங்க மரு மகனே ஏ மருமகனே சொல்லுங்க மருமகனே.
போடு இந்த இந்த இந்த. அப்படியா? சரி, நீ குப்பரக்க படுக்க வேணாம், மல்லா கையும் படுக்க வேணாம், செத்த நேரம் குனிஞ்சுக்கிட்டு நின்னா போதும், செத்த நேரம் குனிஞ்சுக்கிட்டு நின்னா போதும். போடி அப்படியே ஒரு ஜிந்தா தா ஜிந்தா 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 தத்தா அடி இந்த போடு இந்த போடு இந்த.
போதும்பா, என்னத்த சொல்றது.
அத சொல்லு.
ஆனா இந்த நாடகத்திலேயே இந்த காசை வாங்குறதுக்கு என்ன வேஷம்ண்டாலும் போட்டுடலாம்.
நாடகத்துல ஏன்டி இப்படி சொல்ற?
இந்த பொம்பளை வேஷம் போடுறது ரொம்ப சிரமம்டா.
சிரிக்காம சொல்லுடி.
அழுகு ரெண்டா தும்மியை குடிக்கி.
சரி சரி
ஒரு வக்கட்டு பந்தை வச்சா ஒரு வக்கட்டு எவ்வுது, ரெண்டையும் சேர்ந்து ஒன்று போல அமுக்குனா நாலு கொக்கியும் பட்டார்னு விடுங்குது.
சரி. ஆத்தி
எவ்வளோ சிரமப்பட்டு வேதனைப்பட்டு.
வேதனைப்பட்டு சொல்லுடி.
ஆனால் உண்மையிலே கருப்பு நல்லா இருக்கணா?
சூப்பரா இருக்க.
நெசமாத்தானே?
அத்தா அந்த பிள்ளை உங்களுக்கு பிடிச்சிருக்காத்தா? உங்க சூப்பர்ன்ட்டா ஊர்ல. ஆமா, இப்படி ஒரு பொம்பளை ஆடான்ட்டாங்க.
ஆஹா, அது நினைக்குதுங்க. ஓ மூஞ்சிலாம் முழிச்சிட்டு போனோம்னா பிரசவமான பொம்பளைக்கு பிள்ளை வரக்காது அப்படி நினைக்குதுங்க.
அத சொல்லு.
அழகா இருந்து என்ன செய்ய, அழகா போட சாண்டவே
என்ன செய்ய? ஏ என்னடி ஆச்சு?
எனக்கு அதைத்தானடா உடைக்காம விட்டுட்டியான்.
எதை படைக்காம விட்டுட்டியா?
இந்த அம்பட்டுக்கான சுலகத்தையான் படைச்சிருந்தா செக்கானூர்னு உசிலம்பட்டி நம்ம கருமாத்தூர் பகுதியில் எத்தனை ஏக்கரை என் பேரில் வளைச்சிருப்பேன் தெரியுமா?
படைச்சிருந்தா என்னடி சொல்ற?
ஒரு ஆளை விட மாட்டேன். சிறுசிலேருந்து பிற சேருதி தெலாவிடுவேன் தெலாவி.
என்ன பண்ணுவ? ஆத்தி
ஆமாம், நாங்களாம் இன்றைக்கி எங்கே வரோம் தெரியுமா?
எங்க போறீங்க?
நாங்களும் காட்டுக்கு போகிறோம்.
காட்டுக்கு போறீங்க.
ஆமாங்க, காட்டுக்கு போய் சீமை கருவா வெட்ட போகிறோம், காவல் கா பார்க்க போகிறோம்.
சரி, போய் இல்லையா? சரி.
நான் வந்துட்டேன். ஏன் என்னடி
ஆ, ஏண்டி உனக்கு இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சா இல்லையாடி?
கல்யாணம் ஆனதை கேட்குறியாக்கு?
ஆமா.
எனக்கு கல்யாணம் நடந்த கொடுமைலாம் பெரிய கொடுமை.
என்ன கொடுமை?
ஆரம்பத்தில் இப்போ ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கல்யாணம் ஆச்சு.
யார கல்யாணம் பண்ண?
முத முதல்ல ஒரு கொத்தனாரை பிடிச்சி கல்யாணம் பண்ணேன்.
தூத்துக்குடி கொத்தனாரா?
தூத்துக்குடி கொத்தனாரில் சாத்தி வச்ச கொத்தனார், உன் மண்டை இறா.
சரி
ஒரு கொத்தனாரை கல்யாணம் பண்ணேன்.
சரி
மாட்டுத்தாவணி கொத்தனாருப்பா.
சரி.
கல்யாணம் பண்ணி முதல்ல போயில ராத்திரி ஒரு பத்தரை மணி இருக்கும்.
ஆ
நிற சொம்பு பாலோட ஓரை.
சரி.
அவன் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது.
அப்புறம் என்னடி வந்தேன்?
உள்ள ஓரே முதலிரு வரைக்குள்ள வச்சிருக்கேன் பாரு எடுவட்ட வையன்.
என்ன வச்சிருக்கியான்?
எட்டு அடியில் மட்டக்கம்பு தூக்குண்டு ரெண்டு சாந்து தட்டு நிறையா கலவையை வேற கலக்கிட்டு உக்காந்துருந்தேன்.
ஆத்தி எதுக்கு? ஏண்டி?
நான் அப்போத்தான் போனதும் கேட்டேன், இது எதுக்கு இங்கே வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன்.
சரி.
வேற ஒன்றும் இல்லை, வெளியில் போனேன்னா சந்து வந்து ஓட்டையெல்லாம் அடைப்பேன், ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம் வாங்குறேன், உனக்காக ரேட்டை கொஞ்சம் குறைச்சி ஒரு அறநூறுவான்னு முடிக்கிறேன், என்கிட்ட அது ஓட்டைக்கிட்ட இருந்தால் காமின்ட்டேன்.
ஆ சரி. அப்புறம் என்ன சொன்ன?
இவன் பாட்டை ஊட சல்லியை போட்டு மூன்றாங்கால் சல்லியை போட்டு இருத்து நாள் இருத்தி புடியான்.
சரி.
இவன்கிட்ட இருக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணி அதுக்கு ஏசன்டே ஐயனா இருந்தேன்.
ஆ யாரடி அது? என்ன சொல்ற?
நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி விட்டார்.
ஆ
செக்கானூர்னில ஒரு நல்ல மாப்பிள்ளை இருக்காரு, அவருக்கு நீ லேசா வாயை போடு, வாக்கப்படு, வாக்கப்பட்டேன்னா உன்னை கட்டி காப்பாத்திடுவான்னு சொன்னார்.
சரி, என்னடி சொல்ற? சரி சரி,
அப்போ நான் கேட்டேன், ஐயனார் அண்ணே அவர் என்ன வேலை பார்க்குறாருன்னு கேட்டேன்.
என்ன சொன்னாரு?
அவர் தான் சொன்னார், என் ஆட்டோவுக்கெல்லாம் பஞ்சர் ஓட்டுற வேலை பார்க்குறாரு.
பஞ்சர் ஓட்டுறாள்.
ஆமாம், பஞ்சர் கடை பெரிய கடையாக வச்சிருக்காரு செக்கானூர்னில, எப்படினாலும் உன்னைய கட்டி காப்பாற்றிடுவாருன்னார்.
சரி. ஆ
அப்போ நான் நினச்சேன், இன்னைக்கு ஒரு டூ வீலர் பைக்குக்கு பஞ்சர் ஓட்டினாலும் நூற்றி இருபது ரூபா நூற்றி நாற்பது ரூபா, பைக்கு ரேட்டு பூரா கூடி போச்சு.
ஆமா ஆமா, கூடி போச்சு.
எப்படினாலும் பத்து பஞ்சர் ஓட்டியாவது நம்மளை குடும்பத்தில் வச்சு ஓட்டிடுவான்னு சொல்லி அந்த பஞ்சர் கடைக்காரனை கல்யாணம் பண்ணிட்டேன்.
சரி, அப்புறம் என்னாச்சு?
கல்யாணம் பண்ணி பஞ்சர் கடைக்காரன்ட்ட முதல்ல இருக்க போயில ராத்திரி ஒரு பன்னெண்டு மணி இருக்கும்.
சரி.
நிறைய சொம்பு பாலோட ஓரை, அவனாலும் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது.
ஆ சரி,
ஒரு முதலிரு வரைன்னா என்னென்ன இருக்கணும் நீங்கள் சொல்லுங்கள்.
பன்னெண்டு மணிக்கு எதுக்கு சுடுகாட்டுக்கா போன?
உன் மண்டைக்கு போனேன். அப்போ தாண்டா அவன் போன ஆளுகெல்லாம் விருந்தாடியெல்லாம் அனுப்பி விட்டு போவேனாம்மா.
சரி சரி சரி. ஆ
ஒரு முதலிரு வரைக்குள்ள என்னென்ன இருக்கணும் போ,
பால் பழம் ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் இருக்கணும்.
அதெல்லாம் இருந்தால் தானே ஒரு முதலிரு வர.
கட்டில் தலானி எல்லாம் இருக்கணும்.
ஆனால் அந்த ஐயனார் வாத்து கட்டி வச்ச அந்த பஞ்சர் கடைக்கார மாப்பிள்ளை உள்ள ஒரே முதலிரு வரைக்குள்ள உட்காந்துருக்கேன் பார்.
சரி, எப்படி?
நல்லா பதினாறுக்கு பதினேழு பானர் ரெண்டு, தேப்பு கட்ட சொல்யூஷன் டியூப்பு ரெண்டு, வட்டை நிறையா தண்ணி வேற வச்சிருந்தேன்.
சரி சரி, தண்ணி எதுக்குடி?
அதைத்தான் நானும் சந்தேகத்தில் கேட்டேன், இந்த வட்டையில் எதுக்கு தண்ணி இங்கே வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
சரி. ஆ
கேட்டு வாயை கூட மூடலை, அப்படியே என்னை தூக்கி முழு வட்டை தண்ணிக்குள்ளே உட்கார வச்சுட்டேன்.
ஆ அப்புறம் என்னாச்சு?
வச்ச நேரம் என் காலை கரக அங்கேயும் விடலை.
என்ன ஆச்சுடி?
காலையில் கல்யாணத்தில் திண்ட உருளைக்கிழங்கு கதுக்கும் அந்த வட்டைக்குள்ளே உட்கார வச்ச நேரம் அடிச்சிருச்சுடா பரட்டுன்னு குசுவு.
ஆ ஆ
அடிக்கவும் முட்டையா வட்டையிலேருந்து கிளம்ப எடுத்துட்டான்டா இந்த தண்டி ஆணிக்கட்டைய ரெண்டு காலையும் அகட்டிக்கிட்டு ஊட விட்டு தேய்க்கிறேன்.
சரி, எடுத்து
வரட்டு வரட்டு வரட்டுன்னு தேய்ச்சி மதுரை புடுங்கின மாதிரி இன்னும் எரியுதுடா மிளகாவத்தில் போட்டது மாதிரி.
எப்படி இருந்து சுகமா இருந்திருக்குமே.
ஆமாம், இப்போ வந்துட்டேன் காவலுக்கு, அதெல்லாம் வேணாம்னு சொல்லிவிட்டு எங்கள் மாமா வர்றாரு, அவரை கூப்பிடுவான்.
ஆமா மாமா.
ஆமாம், அவர் வந்தாத்தான் இடம் சிறப்பார்.
சரி. ஆமா.
அதனால அத்தையா வாங்க மாமா.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீரமக.